திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். காயமாய வீடு மீறிய கூடு நந்து புற்பு தந்த நிற்குரம்பை கொண்டு நாளும் காசில் ஆசை தேடி வாழ்வினை நாடி இந்திரிய பிரமந்தடித்தலைந்து சிந்தை வேறாய் வேயிலாய தோல மாமட வார்கள் பங்கயத்து கொங்கை உற்றிணங்கி நொந்திடாதே வேதகீத போத மோனமெய்ஞான நந்த முற்றிடின்ப முத்தி ஒன்று தந்திடாயோ மாய வீர தீர சூரர்கள் பார நின்ற விக்கிரமங்கொள் வெற்பிடந்த செங்கை வேலா வாகை வேடர் பேதை காதல வேழமங்கையை புணர்ந்த வெற்ப கந்த செந்தில் வேலே ஆயும் வேதகீத மேழிசை பாட வஞ்சழுத்தழங்க முட்ட நின்று துன்று சோதி ஆதிநாதராடு நாடக சாலையம்பலச்சிதம்பரத்தமர்ந்த தம்பிரானே.